வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புதன்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் நம்ம செய்யறதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத இப்ப பார்த்துடலாங்க. காரிய தடை உடையணும். காரியம் செய்யும் பொழுது அதுல தடையா நிக்குது அப்படின்னா அந்த தடைகளை உடைக்கக்கூடிய பரிகாரம் இது. அதே மாதிரி போராட்டம் குறைந்து நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னாலும் இந்த பரிகாரம் தாங்க. திறமையை அதிகரித்து வருமானத்தை பெருக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் தான். அதே மாதிரி குழந்தைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சிறந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இழுப்பறியாக ஒரு காரியம் நடந்துகிட்டு இருக்கு, அது சட்டென முடியணும் அப்படின்னா கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாங்க. வேலைக்கு நீங்க செல்றீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கட்டாயம் இந்த பரிகாரம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி புதிதாக வேலை தொடங்குறீங்க, தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதில் அமோகமான வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கூட இந்த பரிகாரம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை புதன்கிழமையில செய்வது அப்படின்றது இன்னுமே நல்ல பலனை கொடுக்குங்க. அப்படி நம்ம ஒரு பொருளை வைத்து இந்த பரிகாரம் செய்ய போறோம். இந்த ஒரு பரிகாரம் இத்தனை பிரச்சனைகளையும் நம்மளுக்கு தீர்த்து கொடுக்குங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றதையும் அந்த பொருளை வைத்து எந்த முறையில பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் அதை தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். செய்யும் வேலையில ப்ரொமோஷனுக்கு மேலே ப்ரொமோஷன் கிடைச்சி உங்கள் மேலதிகாரியோட சீட்டில் நீங்கள் உட்காரணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறுங்க இந்த பரிகாரம் செய்யும்பொழுது. அப்படிப்பட்ட ஒரு பொருளை வைத்து புதன்கிழமை அன்று நம்ம இந்த பரிகாரம் செய்யணும். புதன்கிழமை அன்று இந்த பொருளை வாங்குவது அப்படின்றதே ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. ஏன்னா புதன்கிழமை வாங்கக்கூடிய பொருட்கள்ல ரொம்பவும் முக்கியமான பொருள் அப்படின்னா இந்த பொருள் தாங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர்ந்த சம்பளத்துல உயர்ந்த பதவி கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு அவங்கள விட உயர் அதிகாரிகளை பார்க்கும்போது நாமும் இதே மாதிரி உயர்ந்த பதவியில வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை தோணும். இது இயற்கை தான். உங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசையெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க புதன்கிழமை அன்று இந்த பரிகாரம், இந்த எளிமையான பரிகாரத்தை செய்தாலே போதுங்க.
அதே மாதிரி வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு கை நிறைய சம்பளத்தோடு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருந்து கொண்டே ப்ரமோஷனுக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நிச்சயம் நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை கிடைக்கும். நிரந்தர வருமானத்திற்கும் ஒரு தீர்வை கொடுக்குங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா பச்சை பயிருங்க. பச்சை பயிறு தான் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவை. அந்த பச்சை பயிரை புதன்கிழமை அன்று தான் வாங்கணுங்க. அறிவு திறமை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உரிய கிரகம் அப்படின்னா அது புதன் கிரகம். புதன் கிரகத்துக்குரிய பயிறு அப்படின்னா பச்சை பயிறு. ஒரு புதன்கிழமை பச்சை பயிரை வாங்கி வந்து ஒரு செம்பு பாத்திரத்துல கொட்டிடணுங்க. சின்ன செம்பு பாத்திரமா இருந்தா கூட போதும். ஆனா செம்பு பாத்திரத்துல தான் இந்த பரிகாரம் செய்யணும். இதற்காக ஒரு சிறிய செம்பு கிண்ணம் வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும். அதனால கொஞ்சம் போல செலவு செய்து அந்த செம்பு கிண்ணத்தையோ இல்லை செம்புல இருக்கக்கூடிய டம்ளரையோ வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. இப்போ நீங்க அந்த செம்பு டம்ளர் நிறைய பச்சை பயிரை கொட்டி வச்சிடுங்க. அந்த டம்ளரை உங்களுக்கு இடது கையில வச்சுக்கோங்க. உங்களோட வலது உள்ளங்கைய அந்த டம்ளருக்கு மேல மூடிய மாதிரி வச்சுக்கோங்க. மூடிய மாதிரி வச்சிருந்தாலும் அந்த பச்சை பயிறு அந்த டம்ளர் நிறைய இருக்கும்போது உங்களோட வலது கை உள்ளங்கையில அந்த பச்சை பயிறு படும்படி இருக்கணும். அப்ப நீங்க எவ்வளவு நிறைய போடணும், அது அந்த டம்ளர் நிறைய போட்டீங்க அப்படின்னா தான் உங்களோட வலது கையை வைத்து நீங்க மூடும் பொழுது அந்த பச்சை பயிறு உங்களோட உள்ளங்கையில படும். அந்த மாதிரி படுற மாதிரி இருக்கணும். பச்சை பயிரை இந்த மாதிரி கையில வச்சுட்டு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த தெய்வம் வேணுமோ அந்த தெய்வத்தை நீங்க வணங்கலாம். இப்போ உங்களுக்கு குலதெய்வத்தை வேண்டுனா எனக்கு எல்லாமே நடக்குங்க அப்படின்றவங்க குலதெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லை மகாலட்சுமியை நினைத்து நான் இந்த பரிகாரம் செய்ய போறேன், எனக்கு நிறைய சம்பளம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மகாலட்சுமியை நினைத்தும் இந்த பரிகாரம் செய்யலாம். இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகரையோ இல்லை விநாயகரையோ இல்லை நம்மளோட பெருமாளையோ நினைத்து இந்த பரிகாரம் செய்றீங்க அப்படின்னாலும் இன்னுமே நல்லது தாங்க. அதுலேயும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய புதன்கிழமையில பெருமாளை நினைத்து இந்த பச்சை பயிர் பரிகாரம் செய்யும் பொழுது கூடிய விரைவில் ரிசல்ட் கிடைக்குங்க. ஏன்னா புரட்டாசி புதன்கிழமை எப்படி சனிக்கிழமை வருதோ, purattasi sanikilamai வருதோ அதே மாதிரியான பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த புரட்டாசி புதன்கிழமையும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால புரட்டாசி புதன்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்வது அப்படின்றது அப்பேற்பட்ட புண்ணிய பலனை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கும். இப்படி உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யும் பொழுது எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிறாங்களோ இல்லை எந்த தெய்வம் உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யும் பொழுது வேண்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை வணங்கிக்கோங்க.
எப்படி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, இப்ப உங்களுக்கு பிடித்த இறைவனை பார்த்து நீங்க உட்காந்துக்கோங்க. கையில நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த பரிகார டம்ளர் இருக்கணும். அது மேல உங்களோட வலது கை மூடி இருக்கணும். அந்த பரிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த பயறு உங்க கையில தட்டுப்பட்டு இருக்கணும். உங்களோட வலது கையில தட்டுப்பட்டு இருக்கணும். அப்படி இருந்துட்டு பிரபஞ்சத்திடமோ உங்களோட கடவுள், உங்க இஷ்ட தெய்வம், குலதெய்வம் யார்கிட்ட வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த தெய்வத்திடம் போய் இந்த மாதிரி வேண்டுதல் வைங்க. குலதெய்வத்தை நினைத்தீங்க அப்படின்னா கூட உடனடி பலன் கிடைக்குங்க. எப்படி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க நல்ல வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை தேர்வுல முதல் மதிப்பெண் இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலோ அதை வேண்டுதலாக வைங்க. தேர்வுல முதல் வெற்றியை பெற வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. உங்களோட தேவை என்னவோ அதை வேண்டுதலா வைத்து கேளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தேவையை மட்டும் சொல்லி வேண்டுதல் வைக்கும் பொழுது அது உடனடியாக நடக்குங்க. தொடர்ந்து 7 நாட்கள் இந்த வேண்டுதலை வைக்கணுங்க. இந்த புதன்கிழமை நீங்க இன்னைக்கு செய்யறீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்துட்டு வரணும். அடுத்த புதன்கிழமை வரைக்கும் அந்த டம்ளர்ல இருக்க பச்சை பயிரை மாற்றாம அப்படியே வைத்து, இப்ப எப்படி வேண்டுதல் வைத்தீங்களோ, எந்த முறையில நீங்க கையை வைத்து வேண்டுதல் வைத்தீங்களோ அதே மாதிரி வேண்டுதலை தினமும் வச்சுட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? புதன்கிழமை காலை 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தையும் இந்த வேண்டுதலையும் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. வேண்டுதலை இப்ப வச்சு முடிச்சிட்டீங்க. அந்த செம்பு டம்ளர்ல இருக்கவங்க அந்த பச்சை பயிரை கொண்டு போய் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அந்த பச்சை பயிரை கொண்டு போய் ஓடுகின்ற நீரில் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லைன்னா கடல்ல விடுவது அப்படின்றத செய்திடலாம். இது இரண்டுக்குமே வழி இல்லைங்க, எங்க வீட்டு பக்கத்துல நீர்நிலை இல்லை அப்படின்றவங்க ஏதாவது ஒரு செடிகள்ல கொட்டுவது அப்படின்றத செய்திடுங்க. செடி கொடி இருக்கக்கூடிய இடத்துல கொட்டி வச்சிருங்க. அவ்வளவுதாங்க. ரொம்பவே சுலபமான பரிகாரம். ஆனா பலன் அபரிவிதமான பலனை கொடுக்குங்க. இந்த பரிகாரத்தை எத்தனை வாரங்கள் செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரம் செய்ததுக்கு அப்புறமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்கங்க. உங்களுக்கு மன திருப்தி இருக்குது அப்படின்னா 3 வாரங்கள், அப்படி இல்லைன்னா 5 வாரங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வாங்க. வாழ்க்கையில நிச்சயமா நல்லதொரு மாற்றத்தை உங்களால பார்க்க முடியுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயம் கூடிய விரைவில் பலன் கிடைக்கும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணுமா, இல்ல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுமா, இல்ல நீங்க தொழில் தொடங்குறதுக்காக இந்த பரிகாரம் செய்றீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதற்கான அடுத்த பரிகாரங்களை நான் அடுத்தடுத்து கொடுக்கறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுவேங்க. அதனால கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.